ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் வாசுகி சங்கர். நான் லாஸ்ட் இயர் ஒரு அஸ்ட்ராலஜி கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த கிளாஸில் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. அதாவது நம்ம நிறைய நன்றி சொல்லணும், நம்ம நன்றி சொல்கிறதுனால நம்மளோட கர்மா குறையும்னு சொன்னாங்க. அப்போது என்னால் ஒரு பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஓகே, அப்போது அதனால தான் நம்ம நிறைய நன்றி எழுதுறதுனால நம்ம நினச்சதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் கிளாஸ் போக போக வந்து என்னன்னா, உங்களுக்கு அதாவது இந்த கட்டத்தில் இது இருந்தால் இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் இருக்கும், இருந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை வந்து என் மைண்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்ருச்சு. அதனால் நான் அந்த கிளாஸை முழுசாக கூட படிக்கல. எனக்கு அதுலேருந்து என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறேன்னா, அந்த காலத்தில் மன்னர்கள் தான் வந்து போர்கள் துவங்குறதுக்கோ இல்லை ஒரு கோவில் கட்டுறதுக்கோ வேற ஏதாவது யாகங்கள் பண்ணுறதுக்கு இதுக்கு தான் வந்து இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ சாதாரண மக்களும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது எல்லா காரியங்களுக்கும் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம். எந்த ஒரு காரியத்தையும் நம்ம நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம பயந்துக்கிட்டே ஆரம்பிக்கவும் கூடாது இல்லையா? ஸோ அதுதான் நான் இங்கே சொல்ல வரேன். ஈர்ப்பு விதிங்கிறது வந்து என்னென்னா, நம்மளோட வாழ்க்கை நம்ம கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கானது தான். ஆனால் இதில் வந்து நம்ம என்னென்னா, நம்ம அந்த கோள்கள் மேலே வந்து சொல்லுவோம், இந்த கோள் இந்த இடத்துல இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வருதுன்னு. இப்போது நமக்கு ஈர்ப்பு விதி வந்து என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தில் நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அதாவது இன்ஃபைனட் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அப்போது அதில் ஒரு பாசிபிலிட்டியாக அஸ்ட்ராலஜி இருக்கலாம். ஆனால் யார் ஒருத்தர் தன்னை நம்ப ஆரம்பிக்கிறாங்களோ, அதாவது தனக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்ப ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்கள எந்த ஒரு சக்தியாலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரபஞ்சத்துக்கிட்டையோ, நீங்கள் இதை வந்து நாள் என் செய்யும் கோள் என் செய்யும்லாம் பாடல்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதுல எல்லாம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, யாராவது ஒரு கடவுள்கிட்ட நம்மளை முழுசாக சரண்டர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வர்ற எல்லாத்தையும் அந்த கடவுள் பார்த்துக்குவாங்க இல்லையா? ஸோ அதே தான் எல்லோயிலையும் நடக்குது. நம்ம நம்மளை நம்ப ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வேலை செய்யாது. பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க தான் நமக்கான கிரகங்கள் நான் சொல்லுவேன். கொஞ்சம் நம்ம அவங்கக்கிட்ட வாயை மூடிக்கிட்டு ஒழுங்காக இருந்தோம்னாலே வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
நீங்கள் சப்போஸ் அஸ்ட்ராலஜி தான் உங்கள் மேரேஜை ஸ்டாப் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு நிறைய ஃபியர்ஃபுல் மைண்ட் செட்டில் வந்து இருக்கீங்கன்னா, ஆக்சுவலி அது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் சரியாக LOA practice பண்ணிங்கன்னா உங்களோட மேரேஜை சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். உங்கள் மேரேஜை சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்னோட பர்சனல் கோச்சிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக மெடிடேஷன்ஸ் வந்து கொடுப்பேன். தென் அது மூலமாக உங்களுக்கான பார்ட்னரை நீங்கள் ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.